ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெகுலராக ஒரே மாதிரியான காயெல்லாம் வாங்கி தான் பொரியல் பண்ணிட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு போன வாரம் தான் வந்து இந்த லாங் பீன்ஸை வாங்கிட்டு வந்து பொரியல் செஞ்சேன். அன்னைக்கு சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது தான் தோணுச்சு, ஏன் இந்த காயை நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக செய்யறதே கிடையாது, என்ன ரீசன்னால இதை விட்டோம், எனக்கு பிடிக்கலையா இல்லை வீட்டில் யாருக்காவது பிடிக்கலையான்னு யோசிச்சு பார்த்தேன். எங்கள் ஊர் சைடில் இதோட அவைலபிலிட்டி முதல்ல எல்லாம் ரொம்ப கம்மி, இப்போ வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஸோ சின்ன வயசுல இருந்தே அதை பெருசாக சாப்பிடாததுனால அந்த காயை இப்போ எங்கே கடைகளில் பார்த்தாலுமே வந்து கை எங்கே போறதில்ல. ஏதோ வந்து நம்ம சாப்பிடாத ஒரு காயை ஒதுக்கி வச்ச மாதிரி அந்த காயை வச்சுட்டு இருந்திருக்கேன் இத்தனை நாளா. பெரியவங்க எல்லாம் சொன்ன டேக்லைன் அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, சின்ன வயசுலயே எல்லாத்தையும் கொடுத்து பழக்கிடணும், இல்லைன்னா பெரியவங்க ஆனாலாம் சாப்பிடவே மாட்டாங்க குழந்தைங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து ப்ராக்டிஸ் பண்ணாத சில விஷயங்கள் எல்லாம் வந்து பிரெயின்ல ஆட்டோமேட்டிக்கா ஃபீட் ஆயிரும்னு நினைக்கிறேன். நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கண் முன்னாடியே அந்த பொருள் இருந்தா கூட அதை எடுக்கணும், அதை சாப்பிடணுங்கிற எண்ணம் நமக்கு வர்றது கிடையாது. நீங்க ஏதாவது காயை இப்படி ஸ்கிப் பண்ணி இருந்தீங்கன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல லாங் வீடியோ பத்தரை மணிக்கு போஸ்ட் பண்றேன் youtubeல, மறக்காம செக் பண்ணி பாத்துக்கோங்க.